அனைத்து ஆத்மாக்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம். இன்று சிவனாற்றுப்படையிலே சிவனுடைய ஆற்றுப்படுத்தல் இடம்பெறும் நிகழ்வு யாழ்ப்பாண நகரில் மட்டுவில் சந்திர மௌலிஷா வித்தியாலயத்தில் பங்குனி மாதம் 30, 31ஆம் திகதிகளில் மிக சிறப்பாக இடம்பெறுகின்றது. அதாவது சோமநாதர் ஆலயத்தினுடைய ஜோதிலிங்க வரலாற்று தலைமை ஆலயங்களில் ஒன்றாக சொல்லப்படும் சிவனுடைய வரலாறு தொடர்பாகவும் அவற்றோடு இடம்பெறக்கூடிய கண்காட்சி நிகழ்வுகள், பட விளக்கங்கள், தியான அணுகுமுறைகள் என்பன பாடசாலையை சார்ந்த சமூக மக்களுக்காக இலங்கை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தினால் ஒழுங்கமைப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வானது பங்குனி மாதம் 30ஆம் திகதி மட்டுவில் சந்திர மௌலிஷா வித்தியாலயத்தின் தலைமையாளர் திருவாளர் எழிலழகன் தலைமையில் மிக விமர்சையாக இடம்பெற்றது. இந்நிகழ்வினை அனைத்து ஆத்மாக்களும் கண்டு களிப்பதற்கு அன்புடன் வருக வருக என இலங்கை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையம் அன்புடன் வரவேற்பதுடன் இந்த நிகழ்வில் படவிளக்க கண்காட்சியோடு இடம்பெறக்கூடிய சிறப்பு நிகழ்வுகளாக யாக குண்டலம், தியான அனுபவங்கள் என்பன இடம்பெற இருப்பமை குறிப்பிடக்கூடிய ஒன்றாகும். இந்நிகழ்வை சக ஆத்மாக்களுக்கு இந்த வலையொலி மூலம் நீங்கள் பகிர்ந்து சமூக முன்னேற்றத்திற்காக சிந்தனையை தெளிப்பதற்காக ஆன்மீக சிந்தனையில் இந்த உலகம் திளைப்பதற்காக சிவனாற்றுப்படையில் நாம் வழிகாட்டுவோம் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.